ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So அந்த வீடியோவில் ஏவி ஆர்டர் படி டீகோட் பண்ணி யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்வதி அம்மாவுடைய ஒரு போஸ்ட்டு, என் பொண்ணுலாம் வரமாட்டாப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கம் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் வந்து டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. நான் அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். எப்படி இன்னும் ஒரு ஒரு மணிக்குள்ளே தெரிஞ்சிருங்க. ஸோ நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் சரஸ்வதி அம்மா, அதாவது பார்வதியோடைய அம்மா, துணிவே சக்தி ஞாபகம் இருக்கும். அதோட சோழி வந்து பார்வதிக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க வந்து ஸ்ட்ராங்காக வந்து பேசியிருக்கலாம். இல்லை வந்து அவங்க ரொம்ப தேவையில்லை, ஜஸ்ட் கூட்டு போய் ஒரு விஷயம் வந்து தெளிவாக சொல்லிட்டு இந்த இங்கே உள்ள இருக்கிறப்போ Kamrudin வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருந்தாங்கன்னா முடிஞ்சிருக்கும். அதை விட்டு ஜான்சி ராணி நீ இந்த மாதிரி நிறைய தடங்கள் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கவித்துவமாக சொன்னதுனால, இலக்கியத்தை போட்டு சொன்னதுனால பார்வதிக்கு வந்து பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணல. ஸோ அவங்களோட அம்மாவும் இதுக்கு ஒரு பெரிய காரணம் அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் ஆக வேண்டும். ஸோ அவங்க வந்து ஃபினாலேயில் பார்வதி வராங்களான்றதுக்கு ஒரு கோட் வேர்ட் மாதிரி, கோட் வேர்ட் சொல்ல முடியாது, இனிமேல் என்னடா பண்ண போறீங்க என் பொண்ணை அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என் பொண்ணை வந்து ஐசோலேட் பண்ணியிருக்கீங்க, மேன் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, கேரக்டர் அசாசினேட் பண்ணியிருக்கீங்க, ஹியூமிலேஷன் நடந்திருக்கு, projected negative, never appreciated, heart broken. இப்பையும் அவங்க வந்து உயரமாக தான் இருக்காங்க, நாங்கள் வந்து ஸ்டாண்ட் வித் you பாரு அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்துதான் முக்கியமான ஒன்று, அதாவது உங்களை பற்றி உங்கள் ஃபேன்ஸுக்கு தெரியுங்க, we will stand with you, thank you Paru, you love you so much, I hope you come back to the finals அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக ஒரு ஸ்மைலி வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எல்லாத்துக்குமே அவங்க பொண்ணு வந்து வரணும், நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்க தான் செய்யும். பட் இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர், இப்படிப்பட்ட ஒருத்தவங்க, நல்ல ஒரு ரேஞ்சில் வர வேண்டிய ஒரு பொண்ணு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதல் அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து அதனால கேம் வந்து கம்ப்ளீட்டாக லாஸ் ஆகிடுச்சு. இப்போ கம்ருதினால பார்வதி போச்சு, பார்வதியில Kamrudin போச்சுன்னு சொல்கிறத விட மேக்ஸிமம் கம்ருதினால தான் பார்வதியோட இது போயிடுச்சு. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஐயோ வேணாம் ஒதுங்கி இருந்தால் கூட அவன் தான் எஃபர்ட் போட்டு பேச வருவான். ஒரு வாரம் பேசாமல் இருந்த போய் அவன் தான் பேசினான் முதல் தடவை. இப்போ ரீசெண்டாக சண்டை போட்டிருக்கப்ப கூட உக்கி போட்டு அவன் தான் வந்து பேச்சப் பண்ணான். அவன் ஒழுங்காக இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் கம்ருதினோட லைஃபும் வந்து நல்லா இருந்திருக்கும். உள்ள கேம் மட்டும் ஆடி இருந்தாங்கன்னா அதுதான் மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா Kamrudin ஒரு பிளேயராக அவனுடைய கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக தான் இருந்தது. அதாவது பார்வதி எதிர்த்து ஒரு கேம் ஆடினான் பார்த்தீங்களா, அப்போ வந்து பார்வதியுடைய வீக்னஸ் அடிச்சான்.
ஸோ அது வந்து பார்வதி அதே மாதிரி தான். Kamrudin பிரிஞ்சு வரும்போது Kamrudin போட்டு பொழந்தா. அந்த மாதிரி அந்த கேமும் நமக்கு பார்த்துருக்காம போயிருக்கும். என் அஞ்சு வண்ண பூவே உடையாமல் மீண்டு வா அப்படின்ற மாதிரி ஒரு டேக் வந்து போட்டிருக்காங்க. அது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, சரி, அவங்க வராங்க வரல அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அப்ரோச் பண்ணிட்டு தான் இருக்காங்க சேனல் சைட்லேருந்து. Kamrudin கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு, கன்ஃபார்மாக வரார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்வதி சைடில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தகவலும் வரல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேவா? அடுத்து இந்த டீகோடு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏவியில் டீகோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சீசன் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. இப்போ சீசன் செவன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அர்ச்சனாவுக்கு வந்து மூணாவது ஏவி தான் போட்டாங்க, சரியா? தினேஷ்க்கு தான் வந்து ரெண்டாவது ஏவி, அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த கடைசி மாயா அப்படி மாதிரி தான் போட்டாங்க. ஸோ அதை வச்சு நம்ம டீகோட் பண்ணால் கண்டிப்பாக முடியாது. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எட்டாவது சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் கடைசி ஏவி, ஃபோர்த் ஏவி போட்டாங்க. ஸோ ஏவி வச்சு நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது இவங்களா அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? பட் என்னுடைய கணிப்பின்படி, சரியா, சபரி இல்லை திவ்யாவுக்கு டைட்டில் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வருது. அரோராவை புஷ் பண்ணுறாங்க, அதையும் நான் சொல்லிக்கிறேன். இந்த மூணு பேரில் யாராவது டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சபரி, அரோரா, திவ்யா. ஓகே, பிக்கல் சீக்கிரம் தான் முதல் அந்த டாப் ஃபோர்லேருந்து வெளியே போவார் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். யார் வந்து டைட்டில் வின் பண்ணுவாங்க, இல்லை யார் ரன்னர் ஆவாங்க அப்படிங்கிறத முடிஞ்சால் டைம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you.